இப்போ நம்ம ரூட் தேர்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா Premium cars நிறைய இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ஜிடிங்கண்ணா, ஹோண்டா அமேசிங்னா, டாப் எண்ட் வேரியன்ட்டுங்க இது. டொயோட்டா ஃபார்ச்சுனருங்க, ஹோண்டா ஜாஸுங்க, மஹேந்திரா மராசோ. வண்டியில எந்த விதமான வேலை எதுவுமே கிடையாதுங்க. ஜெட்டிஐ வேரியன்ட், ஒரே ஓனர், ஏ டு ஜெட் எல்லாமே company service record. Two thousand twenty model Skoda Octavia Ford EcoSport, பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா route thirty three pre-owned காசுங்கண்ணா. நம்மளுது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெஹிக்கிள் தான். மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி வெஹிக்கிள்ஸ் இருக்குங்கண்ணா. நம்ம லோ ரேஞ்சிலேருந்து எல்லாமே ஹையர் ஹேண்டு எல்லாமே தனித்தனியாக எல்லா செக்மெண்ட்லையும் நம்மள்ட்ட வண்டி இருக்குங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா லோன் எல்லாமே நம்மளே bank loan A to Z எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். பர்ஃபெக்ட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும் நம்மளதுல. மோஸ்ட் ஆஃப் வந்து கஸ்டமர் இப்போ உள்ளே வராங்கன்னா மெயினாக பார்க்குறதுன்னா ஒரு வெஹிக்கிள் பார்க்குறதுன்னா லோன் எப்படி ஆகும் அப்படிங்கிறது. லோன் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து பேங்க் லோன் எல்லாமே பண்ணிக்கலாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வந்து நம்ம கொடுக்கும்போது எல்லாமே வந்து டயர்ஸ்லேருந்து ஆயில் சர்வீஸ் எல்லாமே நம்மளுக்கு ஒர்க் ஷாப் தனியாக இருக்குங்க. ஏ டு ஜெட் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் உள்ள வராங்கன்னா மோஸ்ட் ஆஃப் நம்மளதுல வண்டி எடுக்காம போகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி வந்து தெளிவாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்கண்ணா, நம்ம பெருந்துறை ரோட்டில் eswaramoorty mahal பக்கத்தாடியே நம்ம ஆஃபீஸுங்கண்ணா. eswaramoorty மால்னா எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரியுங்க. நம்ம ஆஃபீஸ் அதை ஒட்டியே ஒட்டிலே உள்ளே இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள்யூங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர். வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது டபிள்யூ லெவல் ஆப்ஷனலுங்க. இதில் வந்து ஃப்ரண்ட் பம்பரு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ரூஃப் ரைல்ஸு எல்லாமே வந்துருங்க. ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் பக்கம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் போட்டிருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் எல்லாமே perfect company record. W லெவலில் ஆப்ஷனல் டாப் எண்டுங்க. இதை எக்ஸ்யூவியில் டாப் எண்டு வந்துடும். இதில் பத்து ஏர் பேக்கு, சன்ரூஃபு எல்லாமே வந்துருங்க. ஹில் மோட் டிரைவு. இது எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர், ரூஃப் ரைல்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐம்பது கேட்குதுங்கன்னா ஒரு பதினெட்டே கால் ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர். இது பார்த்தீங்கன்னா டைட்டானியம் ப்ளஸ், சிங்கிள் ஓனருங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஓடி இருக்கு. Perfect company record, one lakh service எல்லாமே பண்ணிட்டாங்க. இது push button, six air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துருங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் லேக்ஸ் கேட்குது. ஒரு seven ninety seven eighty five அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Skoda Octavia two thousand sixteen model, single ஓனருங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது கேட்குது. இது ஆம்பிஷன் ப்ளஸ்ஸு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தி எட்டு ஓடி இருக்குது. Perfect company record, white colour. இது டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயரு. கிளச் ரீப்ளேஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ தான் புது கிளச் போட்டிருக்கு. சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு சஸ்பென்ஷனுமே வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் எந்த வித வேலையும் இல்லைங்கன்னா பத்து ஐம்பது கேட்குது. ஒரு பத்தே கால் ரூபா அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டுங்க. பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Creta two thousand twenty model, single owner. இது one point six S X optional top எண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா dual airbag, A B S, alloy, six airbag, A B S, alloy wheel, பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர் சீட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமு எல்லாமே வந்துருங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு எண்பது கேட்குது. ஒரு பதினாறு ஐம்பது அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் ஓடி இருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட் செட் boat tyre போட்டாச்சுங்க. வண்டி எடுத்தால் எந்த விதமான வேலை எதுவும் இல்லைங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குங்க. இப்போ கம்பெனியில் வந்து ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி ரெடியாக இருக்கு. மாருதி சுசுகி எஸ் கிராஸுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஜீட்டா வேரியண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் அறுபத்தி ஐயாயிரம் ஓடி இருக்கு. Perfect company record. Tyres பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இதில் dual air bag, A B S, cruise controller, projector lamp வந்துருங்க. ஜீட்டாலையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஃபாக் லேம்ப் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆல்டர் ஃபாக் லேம்ப் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த விதமான வேலை எதுவுமே இல்லைங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பது கேட்குது. ஒரு ஒன்பதே கால் ரூபா ஃபைனல் சொல்கிறாங்கன்னா ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. அப்புறம் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர். இது டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயரும் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்குதுங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடல், கிலோமீட்டர் வரும் இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடின குவிட்டு, டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க இது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்குது. ஒரு அஞ்சு ரூபா பட்ஜெட் பண்ணலாங்கண்ணா. இது லோன் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் பண்ணலாம். வெறும் ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டினா வண்டி எடுத்துக்கலாங்கண்ணா. வண்டியில் எந்த விதமான வேலையில பிராண்ட் நியூ வண்டி அப்படியே இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸுங்க. இது ரெண்டாயிரத்தி பதி பதினேழு மாடல், ஒரே ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் ஓடி இருக்கு. Perfect company record. இதில் வண்டியில் எந்த விதமான வேலை எதுவுமே இல்லைங்க. பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு ஐம்பதாயிரம். இது வந்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் டாப் எண்டுங்க. கிலோமீட்டர் பார்த்து ஐம்பதாயிரம் ஓடி இருக்கு. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது கேட்குதுங்கன்னா ஒரு ஆறே கால் ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். விஎக்ஸ் டாப் எண்டு. இதில் dual airbag, A B S, alloy wheel, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட்ஸ் இப்போ எக்ஸ்ட்ரா போட்டிருக்குங்க. வண்டி எடுத்தால் எந்த விதமான வேலை எதுவுமே இல்லைங்கண்ணா. அப்புறம் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது கேட்குதுங்க. ஒரு அஞ்சே கால் ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா Z D I variant, dual airbag, A B S, alloy wheel, power mirror எல்லாமே வந்துருங்க. இதில் ஸ்விஃப்ட்டில் டாப் எண்டு, டீசல் டாப் எண்டுங்க. இது நான் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா ப்ரைஸ் கேட்குதுங்கண்ணா. பதினஞ்சுக்கு பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. இது லோன் வந்து பார்த்தீங்கன்னா up to four point five வரைக்கும் பண்ணலாங்கண்ணா பேங்க் லோனு. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா நேரில் வரவங்களுக்கு கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாங்க. நான் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் அல்கசாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர். இது வந்து சிக்னேச்சர் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. இது வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. வண்டியில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இது லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு வந்து ஒரு எயிட்டீன் லேக்ஸ் வரைக்கும் பண்ணலாம்.
கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது எண்பது கேட்குறாங்கன்னா இருபது ஐம்பது சொல்லுதுங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா நேரில் வரவங்களும் கம்பல்சரி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர் சீட்டு, பேனரோமிக் சன்ரூஃப் எல்லாமே வந்துருங்க. வண்டியில் எந்த விதமான வேலை எதுவுமே கிடையாதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிரிட்டா. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மாடல். இது வந்து ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. சிங்கிள் ஓனரு, வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் கம்பெனியில் ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சுங்க. இது சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா extra leather seat covers. Vehicle பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்தால் எந்த வேலையும் இருக்காதுங்க. இது one point six S X top எண்டுங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு எண்பது கேட்குதுங்கன்னா ஒரு பதினாறு ஐம்பது அந்த மாதிரி கொடுக்கலாம். இது லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Marazzo two thousand nineteen model, single ஓனருங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து தொண்ணூறு கேட்குது. இது எம் டூ வேரியன்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தாயிரம் ஓடி இருக்குது. Perfect company record. இதில் எக்ஸ்ட்ரா அலாய்ஸு பார்த்தீங்கன்னா உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே வந்துருங்கண்ணா. இது லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு டென் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. எம் டூ எம் டூ வந்து கன்வெர்டடுங்க. இது அலாய் வீல்ஸு பார்த்தீங்கன்னா பவர் மிரர் எல்லாமே வந்துருங்க இதில். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனருங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனருங்க. இது வந்து four into four top end variant. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி ஓடி இருக்குது. Perfect company record. இப்போ கம்பெனியில் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்குங்கண்ணா ஒன் நைன்ட்டியில். வண்டியில் பார்த்தீங்கன்னா dual airbag A B S alloy wheel new suspension போட்டிருக்குங்க. Perfect company record. One sixty timing belt எல்லாமே மாற்றிட்டாங்கன்னா இப்போ வரைக்கும் வண்டியில் வந்து ஃப்ரண்ட் கிளாஸ் கூட மாறலைங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்கன்னா. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பது கேட்குதுங்கன்னா ஒரு பதினொன்னே கால் ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். Four into four top end variant ஃபார்ச்சூனருங்கண்ணா. வண்டி ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் டிவி, அப்புறம் வந்து ஸ்னார்க்கல் கிட்டு, சைடு ஃபுட் ரெஸ்ட்டு எல்லாமே வந்துடும். வண்டியில் எந்த வேலையும் இல்லைங்கன்னா டயர்ஸ் எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. லோன் வந்து அப் டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. மாருதி ப்ரீஸாங்கண்ணா, விட்டாரா ப்ரீஸா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக், இது மேனுவலுங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது இது வந்து டியூல் டோன் வந்துருங்கண்ணா. இது top end Z D plus diesel வேரியண்ட்டுங்கண்ணா. ரெண்டு வண்டியுமே டீசல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தே கால் ரூபா கேட்குதுங்கண்ணா. ப்ரைஸ் எதாவது நெகோஷியல் பண்ணிக்கலாங்க. இது வந்து டாப் அண்ட் வேரியண்ட்டு. இது வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. Perfect company record. இப்போ கம்பெனியில் ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சுங்கன்னா டயர் வந்து செகண்ட் செட் டயர், நாலு டயருமே போட்டிருக்கு. தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். புது டயர். வண்டி எடுத்தால் ஒரு வேலையும் இல்லைன்னா ப்ரீஸா டீசல் ஆட்டோமேட்டிக்கு. வண்டியில் எந்த குறை எதுவுமே இல்லை. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு எயிட்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் வருங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ப்ரீஸா. இதுவும் வந்து மேனுவலு. இது விடி வந்து ஜெட்டியை கன்வெர்ட் பண்ணியிருக்குங்கண்ணா. அலாய் வீல்ஸு உள்ள செட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீட் கவர்ஸ் எல்லாமே மாற்றிருக்குங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கேட்குதுங்க. ஒரு ஒம்பது எண்பது அந்த மாதிரி ஃபைனல் சொல்லுதுங்கன்னா. இது கிலோமீட்டர் வரும் ஐம்பதாயிரம் ஓடி இருக்குது. பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேசிங்னா. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஆட்டோமேட்டிக். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ஓடி இருக்குது. இது லோன் வந்து அப் டு ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் பண்ணலாங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது கேட்குதுங்க. ஒரு ஏழே கால் ரூபா அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். வண்டி பத்தொம்போது model, petrol automatic C V T gear பாக்ஸுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen Ameo two thousand eighteen model, ஒரே ஓனர், ஒயிட் கலர் வண்டிங்க. இது தொண்ணூறாயிரம் ஓடி இருக்கு. Perfect company record, comfort plus இது. இது dual airbag A B S alloy wheel extra வந்துருங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் கேட்குது. ஒரு five ninety five eighty five அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ. இது two thousand sixteen last seventeen one point two மேனுவலுங்க. இது மைலேஜ் நல்லா வருங்க ஒன் பாயிண்ட் டூ எம்பியில். இது இது பார்த்தீங்கன்னா டயர்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் கேட்குது. ஒரு ஃபைவ் நைன்ட்டி அந்த மாதிரி கொடுக்கலாம். செவன்டீன் மாடல். உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். வண்டியில் எதுவுமே வேலை இருக்காது. சீட் கவர்ஸில் புது சீட் கவர்ஸு. வண்டியில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஆக்சுவலி இது ஒரு டிஃபென்ஸ் பர்சன் தாங்க, டிஃபென்ஸ் பர்சனு. வண்டியில் எந்த வேலையும் இருக்காது. பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு, எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். ஃப்ரண்ட் கிளாஸ் எல்லாம் பர்ஃபெக்ட் கம்பெனி கிளாஸு. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. Bolero Neo two thousand twenty one மாடலுங்கண்ணா. இது வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தையாயிரம் ஓடி இருக்குது. பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு. இதில் dual airbag A B S alloy wheel வந்துடும். நாலு டயருமே செகண்ட் செட் டயர் போட்டாச்சு. இது வந்து T ten top end variant. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பது கேட்குதுங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் நியூ பொலிரோ வண்டி வந்து லேட்டஸ்ட் மாடலு. வண்டி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது வண்டியில். வண்டி பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் இல்லாமல் ஷோரூம் பர்ஃபெக்ட் ரெக்கார்டு. புது வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினொன்னே கால் லட்ச ரூபா, பதினாலே கால் லட்ச ரூபா வருதுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ஜிடிங்கண்ணா. இது ஜிடி டிடி டீசல் ஜிடிங்க. இது நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ஒன்று பத்து ஓடி இருக்குது. Perfect company record, A to Z எல்லாமே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். சீட் கவர்ஸ் பக்கா தெளிவாக இருக்குங்கண்ணா. இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த வேலை எதுவுமே இருக்காதுங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்குது. டீசல் ஜிடி ஒரு ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு எட்டு ஜெட் இல்லாமல் ஷோரூம் பர்ஃபெக்ட் ரெக்கார்டுங்க. இப்போ நம்ம ரூட் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா Premium cars நிறைய இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா எம்ஜி ஹெக்டார் ப்ளஸ்ஸுங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி நாலு ரிஜிஸ்டர்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. இது கிலோமீட்டர் வரும் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ஓடி இருக்குது. Perfect company record. இதில் வந்து வென்டிலேட்டர் சீட்டு, உள்ள வந்து Hector plus six six seater வெஹிக்கிளுங்க. இது நான் எல்லாமே வந்துடும். இதில் dual airbag, six airbag A B S alloy wheel, உள்ள அந்த ஆண்ட்ராய்ட் செட்டு, அப்புறம் பேனோராமிக் சன்ரூஃபு எல்லாமே வந்துருங்க இதில். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எண்பது கேட்குதுங்கன்னா லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு சிக்ஸ்டீன் லேக்ஸ் வரைக்கும் லோனே பண்ணலாம். பதினெட்டு எண்பது கேட்குதுங்கன்னா ஒரு பதினெட்டு ஐம்பது அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் புன்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனருங்கண்ணா. இது டீசல் வேரியண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியண்ட்டுங்கண்ணா. இது டயர்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டுங்க. சிங்கிள் ஓனர், ஃபேன்சி நம்பருங்க. T N forty eight P V one seven one seven fancy நம்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் எல்லாமே கம்பெனி பர்ஃபெக்ட் ரெக்கார்டுங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஐடி பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா இருக்குது. இது லோன் வந்து பார்த்தீங்கன்னா up to three point twenty five வரைக்கும் லோனே பண்ணலாம். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி கேட்குதுங்கன்னா ஒரு த்ரீ எயிட்டி அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்குங்க. இது ஜெட்எக்ஸ்ஐ டாப் எண்ட் வேரியண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் ட்ரிபிள் ஃபைவ். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி கேட்குறீங்கன்னா ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி அந்த மாதிரி கொடுக்கலாம். இது white colour vehicle, perfect company ரெக்கார்டுங்க. ஒன்று பதினெட்டு ஓடி இருக்குது, கம்பெனி ரெக்கார்டுங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்கன்னா. இது லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் லோன் பண்ணலாம். டொயோட்டோ கொரோலா அல்டிஸுங்கண்ணா. இது ஒரு பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர், ஒன்று பதினெட்டு ஓடி இருக்குது, பர்ஃபெக்ட் ரெக்கார்டுங்க. எல்லா சர்வீஸுமே கம்பெனியில் தான் பண்ணியிருக்காங்கண்ணா. இதில் dual airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துருங்கண்ணா. இதில் பேடில் ஷிஃப்டர் வந்துருங்க. இது ஒரு பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்கண்ணா. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழே முக்கால் ரூபா கேட்குதுங்க. ஒரு ஏழு அறுபது அந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு six point five to seven லேக்ஸ்க்குள்ளார loan ஆகுங்க. இப்போ நம்ம route 33 கார்ஸில் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Nissan Micra two thousand eleven model. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வெஹிக்கிளுங்கண்ணா. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பிராண்ட் நியூ டயரு. இதில் வண்டியில் எந்த வேலையும் இல்லை. பதினொன்று மாடல், டீசல் வேரியண்ட், செகண்ட் ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் நம்பர், செகண்ட் ஓனருங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் கிடையாதுங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்குது, ஃபைனல் கேட்குதுங்கண்ணா. மூணு ரூபா கேட்டு ரெண்டு தொண்ணூறு ஃபைனல் கேட்குதுங்க. வண்டியில் வந்து லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் ஒரு டூ டு டூ டுவெண்ட்டி வரைக்கும் லோன் ஆகுது. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Tata Zest two thousand fifteen model. இது நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக்குங்கண்ணா. டிஎன் தேர்ட்டி ஃபோர் ரிஜிஸ்டர்டுங்க. Forty one forty two fancy number. இது எக்ஸெட் ஏ டாப் எண்ட் வேரியண்ட்டுங்கண்ணா. இது வந்து டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். இது இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி கேட்குது. ஒரு ஃபோர் எயிட்டி அந்த மாதிரி ஃபைன் எடுக்கலாம். இது ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக்கு. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வரைக்கும் வரும். டாடா ஜஸ்ட்டு டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க இது. இப்போ நம்ம பார்த்துட்டு route 33 கார்ஸில் இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Skoda Rapid two thousand fifteen model, ஒரே ஓனர். இது வந்து பார்த்தீங்கன்னா fancy number, Tiruppur registration, fancy நம்பருங்க. இது வந்து டயர்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பது எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே தான் இருக்கும். இது ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் ஆட்டோமேட்டிக்குங்க, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் கேட்குது. ஒரு ஃபைவ் நைன்ட்டி அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாங்கண்ணா. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு. வண்டியில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ. இது வந்து டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கேட்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரே ஓனர், ஒன்று பதினெட்டு ஓடி இருக்குது. பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு, பதினஞ்சு, செகண்ட் ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் இல்லாமல் பர்ஃபெக்ட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லரு, டிஃப்யூசர் எல்லாமே போட்டிருக்குங்க.
வண்டி ஏ டு ஜெட் எல்லாமே perfect company record, dual airbag, A B S, alloy wheel வந்துருங்கண்ணா. வண்டியில் எந்த விதமான வேலையுமே இருக்காதுங்க. இப்போ நம்ம ரூட் தேர்ட்டி கார்ஸில் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர். இது ஒன் பாயிண்ட் டூ எம்பிஐங்க. பார்த்தீங்கன்னா வண்டி ஏ டு ஜெட் எல்லாமே ஷோரூம் பர்ஃபெக்ட் ரெக்கார்டு, எழுபதாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே தான் இருக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு அறுபது கேட்குது, ஒரு நாலு ஐம்பது கொடுக்கலாங்கண்ணா. இப்போ இப்போ கம்பெனியில் இப்போ ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சுங்க. பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்கண்ணா. இது லோன் வந்து அப் டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. வண்டியில் எதுமான வேலை எதுவுமே கிடையாது. வண்டி எடுத்து அப்படியே ரெடி டு டிரைவிங். இப்போ நம்ம ரூட் தேர்ட்டி கார்ஸில் பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ் வேகன் ஆமியோங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிடிஐங்க. இது ஒரு கம்ஃபர்ட் லைனுங்கண்ணா. கம்ஃபர்ட்டில் வந்து இவங்க extra alloy wheels, dual airbag, A B S, alloy wheel வந்துருதுங்க இதில். இது வந்து டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. மைலேஜ் வந்து அப் டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வரைக்கும் வருங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது கேட்குதுங்க. ஒரு அஞ்சே கால் ரூபா அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். இதில் வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்கண்ணா. ஏ டு ஜெட் இல்லாமல் பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்ஸ் வேகனில் வென்டோங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆட்டோமேட்டிக்கு. நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்ஸ் வேகன் வென்டோங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இது ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுங்கண்ணா. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்குது. திருச்செங்கோட்டு நம்பர், செகண்ட் ஓனருங்கண்ணா. வண்டி ஏ டு ஜெட் எல்லாமே தெளிவாக இருக்கும். இது ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்கண்ணா. இது லோன் வந்து அப் டு பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்குதுங்கன்னா ஒரு அஞ்சே கால் ரூபா அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபிகோ அஸ்பைருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர், பர்ஃபெக்ட் ரெக்கார்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஏ டு ஜெட் எல்லாமே ஷோரூம் பர்ஃபெக்ட் ரெக்கார்டுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இது ஃபேன்சி நம்பருங்கண்ணா. டிஎன் தேர்ட்டி நைன் சிஏ, வண்டி நம்பர் தேர்ட்டி சிக்ஸுங்க, சிக்ஸ்டீன் டைட்டானியம். இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்குதுங்கன்னா அஞ்சு முப்பது அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்கலாம். பர்ஃபெக்ட் கம்பெனி ரெக்கார்டு, வண்டியில் எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி.
நம்ம ரூட் தேர்ட்டி த்ரீ கார்ஸில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கோடா ஃபேபியா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர் வெஹிக்கிளுங்க, டிஎன் தேர்ட்டி சிக்ஸ் வெஹிக்கிளுங்க. இந்த வண்டி one lakh ten thousand kilometre ஓடி இருக்குதுங்க. வண்டி பக்கா சர்வீஸ் பண்ணி நீட்டாக இருக்குதுங்க. நம்ம வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் ரெண்டு ஓனர் வெஹிக்கிளுங்க, பக்கா நீட்டான வண்டி. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா three lakh thirty five thousand ஆஸ்கிங்க. Maruti Suzuki S Cross one point six diesel diesel வெஹிக்கிளுங்க. இது பார்த்தீங்கன்னா two thousand fifteen model, single owner வெஹிக்கிளுங்க. One lakh ten thousand kilometres ஓடி இருக்குது. உங்களுக்கு வண்டி டாப் எண்டுன்னு காட்டி alloy wheels, dual air bags, seat covers எல்லாமே எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கிறாங்க. வண்டி உங்களுக்கு பவர் அட்ஜஸ்ட் சீட்ஸு, மிரர்ஸு, இது போல் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்துடுதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் சிக்ஸ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்டுங்க. வண்டி டாப் எண்டு பக்கா நீட்டாக இருக்குதுங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு லோன் அப்படியே உங்களுக்கு எயிட்டி பெர்சன்டேஜ் ஆகிடும். நிசான் தீனாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸுரி செக்மெண்ட் வெஹிக்கிளுங்க. உங்களுக்கு இன்டீரியர்ஸு, எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வெஹிக்கிளே லக்ஸுரி ஃபீல் கொடுக்குங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. பர்ஃபெக்ட் கம்பெனி வெஹிக்கிள் மாதிரி இருக்குதுங்க.
இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டட் வெஹிக்கிள்ங்காட்டி உங்களுக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் காம்படிஷனாக வந்த வண்டி வெஹிக்கிள்ங்காட்டி உங்களுக்கு கம்ஃபர்ட் வைஸ் நல்லாயிருக்கும், வண்டி லக்ஸூரியஸாகவும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற price three lakh forty thousand quote பண்ணுறாங்க. நேரில் வாங்க, எதாவது அனுசரித்து பண்ணலாம். Hyundai Verna one point six diesel automatic வெஹிக்கிளுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற price four lakh ninety thousand quote பண்ணுறாங்க. வண்டி அருமையான வண்டிங்க. உங்களுக்கு மெக்கானிக் வைஸ் எல்லா எல்லா சர்வீசஸும் பண்ணியாச்சு. வண்டி அருமையான வண்டி. நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம். பெர்ஃபெக்ட் வெஹிக்கிளுங்க. பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இனோவா கிறிஸ்டாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வெஹிக்கிளுங்க. உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி உங்களுக்கு நாலு அலாய் வீல் வந்துடும். உங்களுக்கு இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி உள்ள வண்டிங்க. அருமையான வண்டிங்க. உங்களுக்கு one lakh fifteen thousand kilometres ஓடின வண்டிங்க. வண்டி ஃபுல் இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆஸ்கிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சம் ரூபா கேட்குதுங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்குதுங்க.
காசில் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள்ங்கண்ணா. கஸ்டமர் வண்டி ஏதாவது ஓட்டி பழகிறவங்களுக்கு, லோக்கல் ஓட்டுறவங்களுக்கு அருமையான வண்டிங்க. டாடா நானோ எல்எக்ஸ் மாடலுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்று, செகண்ட் ஓனரு, வெறும் எழு எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குண்ணா. இது ஏசி பவர் விண்டோ வந்துருங்க. இது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கேட்குதுங்கண்ணா. நேரில் வரவங்களுக்கு ஏதோ முன்ன பின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாங்க.